ஹாய் மக்களே வணக்கம். பார்த்தீங்கன்னா நம்ம Jayam Cars புது பிரான்ச்சுங்க. நம்ம Krishnagiri யில் ஓப்பன் பண்ண சொல்லியிருப்போம். பின்னாடி பார்த்துருப்பீங்க, பைபாஸ் மேலே Krishnagiri ன்னு போர்டு பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த Krishnagiri யில் வந்து பார்த்தீங்கன்னா Uthangarai அப்படிங்கிற ஏரியாவில் தான் நம்ம Jayam Cars அமைஞ்சிருக்குங்க. Jayam Cars ரெண்டாவது பிரான்ச் பார்த்தீங்க அப்படின்னா நம்முடைய Krishnagiri யில் Uthangarai அப்படிங்கிற இடத்துல அமைஞ்சிருக்குங்க. வாங்க உள்ளுக்குள்ளே போயிட்டு என்னென்ன கார்ஸ் வந்துருக்கு எல்லாமே கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வெயிட் பண்ணிருக்காரு, வாங்க டேரக்டாக வீடியோக்குள்ள போகலாம். அண்ணா வணக்கங்கண்ணா, வாழ்த்துக்கள்.
அண்ணா வணக்கண்ணா.
ரெண்டாவது பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வீடியோ பண்ணுறேங்கண்ணா.
ரொம்ப கண்டிப்பாக கண்டிப்பாக.
போன டைம் வீடியோ போட்டல மக்கள் வந்து நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்தாங்க. நிறைய பேர் வந்து கமெண்ட்லேயே வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அந்தளவுக்கு கஸ்டமரோட ஆதரவு என்றைக்குமே நமக்கு இருக்குங்க. இன்றைக்கி வந்து எக்ஸாக்ட் எங்கேயும் அமைஞ்சிருக்கு நம்ம ஆஃபீஸு.
அண்ணா நம்ம ஆஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா Krishnagiri யில் Uthangarai ங்கண்ணா.
ஓகே ஓகேண்ணா.
Uthangarai யிலேருந்து திருவண்ணாமலை பைபாஸில் மெயின் ரோடு பேஸ்லேயே நம்மளோட ஆஃபீஸ் Jayam Cars 2 வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆஃபீஸ் போட்டிருக்கோம்.
நம்ம Uthangarai ரவுண்டாலேருந்து அப்படியே உள்ள வந்தோம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை பைபாஸில்
திருவண்ணாமலை பைபாஸ் இருக்கும். ஸோ பைபாஸ் முன்னாடி நம்ம ஆஃபீஸ் இருக்குங்கண்ணா, மெயின் ரோடு பேஸ்லேயே இருக்குங்கண்ணா.
மெயின் ரோட்லேயே அமைஞ்சிருக்குங்க. சூப்பர். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா என்ன நம்ம பட்ஜெட் பார்க்க போகிறோங்க.
ஆனால் நம்ம பிரான்ச் 2வில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2.25 ரூபா பட்ஜெட்லேருந்து ஒரு 6 லட்ச ரூபா வரைக்கும் பட்ஜெட்டுக்குள்ள வண்டி கொண்டு வந்திருக்கிறோம்.
ஓகேண்ணா ஓகேண்ணா
ஸோ எல்லா வண்டியுமே ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டோட தான் இருக்கும். வண்டியில் டென்ட், ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் இந்த மாதிரி மேஜராக எந்த ஒரு ஒர்க் இருக்காதுங்க. நம்ம திருப்பூரில் எந்த மாதிரி வண்டி கொடுத்துட்டு இருந்தோமோ சேம் அதே மாதிரி வண்டி தான் இங்கேயும் நம்ம ஊரில் கொடுத்துட்டு இருக்கோம். ஆனால் நம்ம பிரான்ச் 2 ஓப்பன் ஆஃபராக பார்த்தீங்கன்னாக்கல மொதல் 10 பேர் நம்மக்கிட்ட கார் எடுக்கிறவங்கள குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அதில் ஃபஸ்ட்டு ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிராம் கோல்ட் காயின் கொடுக்குற மாதிரிங்கண்ணா.
ஓகேண்ணா. 4 கிராம் கோல்ட் காயின்.
ஆமாங்கண்ணா.
ஓகேண்ணா
செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Fridge ஒன்று கொடுத்துர்லாங்கண்ணா.
ஓகேண்ணா.
தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கல ஒரு Air Cooler ஒன்று கிஃப்டாக கொடுத்துடலாங்கண்ணா.
Air Cooler கொடுத்துடலாம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா குலுக்கல் சீட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாதுன்னா ஃபஸ்ட்டு 10 பேர் நம்மக்கிட்ட கார் எடுக்கிறவங்கள 3 பேருக்கு குலுக்கல் முறையில் ப்ரைஸ் கொடுத்துடலாங்க.
ஓகே சூப்பர்ண்ணா. மக்களை நோட் பண்ணிக்கங்க. முதல் 10 பேருங்க. முதல் 10 பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரான்ச் 2வில் வந்து யார் கார் எடுக்கிறீங்களோ, Uthangarai பிரான்ச் 2வில் யார் கார் எடுக்கிறீங்களோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முதல் 10 பேருக்கு 3 ப்ரைஸ் அறிவிச்சிருக்காருங்க. 4 கிராம் கோல்டு காயின், ஒரு Fridge, ஒரு Air Cooler னு சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த சரௌண்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு சென்டரான பிளேஸ் ஆனால் அது.
கண்டிப்பான Uthangarai ன்றது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சென்டர் பிளேஸ் தானே. இங்கே திருவண்ணாமலை பக்கம்.
ஓகே ஓகே
ஸோ Krishnagiri, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், ஸோ ஒசூர் இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் இது எல்லாமே வந்து ஒரு சென்டர் பிளேஸில் தான் நம்ம ஆஃபீஸ் இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கன்னா, வண்டி டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். எல்லா வண்டியுமே கம்பல்சரி நல்ல குவாலிட்டியான வண்டி தான் கொண்டு வந்திருக்கோம்.
ஓகேண்ணா.
முடிஞ்ச அளவுக்கு நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு பெட்டரான ப்ரைஸில் நான் உங்களுக்கு வண்டி கொடுக்கலாங்கண்ணா.
சூப்பர். அது மட்டும் நம்ம கேட்லாக்லையும் பார்த்துக்கலாங்க.
தாராளமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட நம்பர் கேட்லாக் நம்பர் கொடுக்குறேங்கன்னா நீங்கள் திருப்பூர் பிரான்ச்சும் சரி இங்கே Uthangarai பிரான்ச்சில் எல்லா வண்டியுமே உங்களுக்கு கேட்லாக்ல அப்டேட் பண்ணி வச்சிருக்கலாங்க.
ஓகேண்ணா. சூப்பர். மக்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே வந்து பிரான்ச் 2 வந்து தரமாக ரெடியாக இருக்குங்க. வாங்க ஒன்றா பார்த்துலாம், ஒன்றா பார்த்துலாம்ண்ணா.
பார்த்துடலாங்கண்ணா.
அண்ணா ஃபஸ்ட்டாக பார்க்க போகிற காரணம்ண்ணா
ஆனால் ஃபஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Jayam Cars வந்து ஒரு செல்லரியோனா இது 2014 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. ZXi optional வேரியன்ட்னா பெட்ரோலில் டாப் மாடல் வண்டிங்க. வண்டி 1,22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். ஸோ அப்படி இன்டீரியர் லைவாக பார்த்துங்கன்னா ஸோ ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தான். Power window, power steering, AC வந்துரும்னா, dual air bag வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்கண்ணா ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலோட. ஸோ சீட் கவர் எல்லாமே ஃபேப்ரிக் சீட் கவர்லேயே இருக்கும். வண்டியில் டென்ட், ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் மேஜராக எதுவும் கிடையாதுன்னா வண்டி தெளிவாக இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லா டயருமே ஒரு 80% பட்டன் இருக்குங்கண்ணா. பிரிக்ஸ்டோன் டயர் தான் போட்டிருக்காங்க. வண்டி எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் கிடையாது. ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாங்கண்ணா.
பாடி எல்லாம் பக்காவாக இருக்குது ரெட் கலரில். ப்ரைஸ் வேணா?
ஆனால் இது 2014 மாடல், டாப் மாடல் வண்டிங்கன்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷன் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் வெறும் 3,25,000 கோட் பண்ணுறோன்னா இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்கண்ணா.
சூப்பர். லோன் பண்ணிக்கலாங்கண்ணா.
நான் தாராளமாக பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50,000 முன்பணம் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. நான் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு டட்சன் கோனா. இது 2014 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி 1,19,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். அந்த 1,19,000 ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. ஸோ பாடியிலாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ டென்ட், ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் இல்லைன்னா ப்ராப்பர் ஷோரூம் மெயின்டெனன்ஸ் வண்டி தான். ஸோ டி ஆப்ஷனல் வேரியன்ட்னா power window, power steering, AC வந்துடும். ஸோ சீட் கவர்லாம் பாருங்கள், டேமேஜ் எதுவும் இல்லாமல் நீட்டாக இருக்குது. டயர் பாயிண்ட்டும் பார்த்தீங்கன்னா பிரிக்ஸ்டோன் டயர் போட்டிருக்காங்கன்னா ஒரு 75% பட்டன் இருக்கும். வண்டியில் வந்து எந்த ஒரு மேஜராக டென்ட், ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்கன்னா நீட்டாக இருக்குது.
சில்வர் கலரில் பளபளன்னு இருக்குது பாடியில எல்லாம்.
ஸோ ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வண்டினா வண்டி ஜம்முன்னு இருக்கும். எடுத்தால் எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்க வேண்டாம், ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாங்கண்ணா.
சூப்பர்ண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது 2014 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குன்னா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் வெறும் 2,29,000 கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லைன்னா இதில் வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணிக்கலாங்கண்ணா.
சூப்பர். லோன் வேணாம் பண்ணலாம்.
ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர்.
Jayam Cars வந்து பார்த்தீங்கன்னா டாடா டியாகோங்கண்ணா. இது 2017 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எக்ஸெட் வேரியன்ட் தான், பெட்ரோல் வெஹிக்கிள், டாப் மாடல் வண்டிங்க. ஸோ பாடி லைன்லாம் பாருங்கண்ணா, ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ டென்ட், ஸ்க்ராச்சஸ், ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லைங்கண்ணா. 78,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்க. ஸோ ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தானே. டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துருங்கண்ணா, ஸ்டேரிங் மவுண்ட் கண்ட்ரோலோட. ஸோ அலாய்வீல்லாம் வந்து கம்பெனியோடய வந்துடும். வண்டி நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிண்ணா. 18லேருந்து 20 வரைக்கும் சாலிடாக மைலேஜ் கிடைக்கும். வண்டியில் டென்ட், ஸ்க்ராச்சஸ் அந்த மாதிரி எதுவுமே இல்லைங்கன்னா வண்டி சுத்தமாக இருக்கும். ஸோ டாப் மாடல் வண்டிங்கண்ணா இது.
நீட்டாக இருக்குங்க.
வண்டி ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குன்னா வண்டி எடுத்தால் எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாங்கன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா.
நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் எவ்வளோண்ணா?
ஆனால் இது 2017 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதுவும் டாப் எண்ட் மாடல்னா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 3,69,000 கோட் பண்ணுறோன்னா இதுவும் ஃபிக்ஸட் இல்லைன்னா இதில் வந்து ஒரு சின்ன டிஃபரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். ப்ரொஃபைல் நல்லா இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு வெறும் ஒரு 30,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க, all over Tamil Nadu loan option பண்ணி கொடுத்துடலாம்.
சூப்பர்.
நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் கார்ஸில் ஒரு 2015 மாடல் வோல்க்ஸ்வேகன் போலோனா ஹைலைன் ப்ளஸ் பெட்ரோல் வெஹிக்கிள்ங்க. இது 1,22,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குங்க. 1,22,000 ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்கும். வண்டியில் டென்டோ ஸ்க்ராச்சஸோ ரீப்ளேஸ்மெண்ட்டோ எதுவுமே இல்லைங்கன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. ஸோ வண்டி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தானே. டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும்னா ஸோ க்ரூஸ் கண்ட்ரோல் ஆப்ஷன் இருக்குது.
நீட்டாக இருக்குது. சீட் கவர் எல்லாமே
வண்டி ஜம்முன்னு இருக்குண்ணா. வண்டி எடுத்தால் எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்க வேண்டாம். ஃபஸ்ட் கிளாஸாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. ஸோ டயர் பாயிண்ட் எல்லாமே 80% டயர் இருக்குங்கண்ணா.
ஸோ போலோ வந்து நிறைய பேர் நல்ல குவாலிட்டியான வெஹிக்கிள் வந்து வேணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். வண்டி பக்கா குவாலிட்டியாக இருக்குது. எடுத்தால் எந்த ஒரு ஒர்க்கும் பார்க்க வேண்டாம், ஜஸ்ட் நீங்கள் அப்படியே ரன் பண்ணிக்கலாங்கண்ணா.
ப்ரைஸ் சொல்லணும்.
ஆனால் இது 2015 மாடல் ஹைலைன் ப்ளஸ் நான் top model, proper showroom service ரெக்கார்டோடு இருக்குது. எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் இல்லைனா தெளிவாக இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் காசில் 4,45,000 கோட் பண்ணுறோன்னா ஃபிக்ஸட் இல்லைனா இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
ஓகேண்ணா. லோன் எவ்வளோ பண்ணலாங்க?
ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பருங்க.
நான் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் காசில் ஒரு ஃபோர்ட் ஃபிகோங்கண்ணா. இது 2014 மாடல் சிங்கிள் ஓனர் டைட்டானியம் வேரியன்ட்னா டீசலில். ஸோ 1,09,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். வண்டி டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் இல்லைங்கன்னா நீட்டாக இருக்குது. ஸோ டீசலில் நல்ல மைலேஜ் கொடுக்குற வண்டிங்கண்ணா. 20லேருந்து 22 வரையும் சாலிடாக மைலேஜ் கிடைக்கும். ஸோ டைட்டானியம் வேரியன்ட் தான் full option, power window, power steering, AC வந்துடும், டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும்னா கம்பெனி இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடும். ஸோ ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குங்கண்ணா. நல்ல ஒரு பிக்கப் கொடுக்குற வண்டி. மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 20லேருந்து 22 வரையும் சாலிடாக கிடைக்குங்கண்ணா. ஸோ டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் இல்லை. டயர் பாயிண்ட் எல்லாமே ஒரு 70% பட்டன் இருக்கும். எக்கோமோ டயர் போட்டுருக்காங்க. ஸோ இன்சூரன்ஸ் எல்லாமே இல்லை கரண்ட்டில் தானே, ஃபுல் இன்சூரன்ஸ் லைவில் தானே இருக்கும்.
ஓவரால் நீட்டாக இருக்குண்ணா. ப்ரைஸ் சொல்லணும்.
நான் 2014 மாடல் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. அதுவும் டீசல் வெஹிக்கிள்னா இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் காசில் வெறும் 2,45,000 கோட் பண்ணுறேன். இதுவும் ஃபிக்ஸட் இல்லை, இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
சூப்பர். லோன் பண்ணிக்கலாங்களா?
ஆனால் இந்த வண்டிக்கு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் இருந்ததுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க.
ஓகே.
நான் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் காசில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நிசான் சன்னிங்னா இது 2014க்கு 15 ரிஜிஸ்ட்ரேஷன் XV வேரியன்ட்னா சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 97,000 கிலோமீட்டர் வண்டி ஓடி இருக்கும். ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குங்கண்ணா. வண்டி டென்ட் ஸ்க்ராச்சஸ் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. XV top model வண்டி தானே. கீழே சென்ட்ரி வந்துருன்னா புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், ஏபிஎஸ் வந்துரும்னா டியூல் ஏர் பேக் வந்துடும், டச் ஸ்க்ரீன் செட் எக்ஸ்ட்ரா இன்பில் பண்ணியிருக்காங்க. ஸோ நல்ல ஸ்பேஸ் இருக்கிற வண்டிங்கண்ணா. பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கும். மைலேஜும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 16லேருந்து 18 வரையும் மைலேஜும் தாராளமாக கிடைக்குங்கண்ணா. ஸோ அப்படியே பேக்லேயும் பாருங்கள். ஸோ நல்ல ஸ்பேஸ், லெக் ரூம்லாம் நல்ல ஸ்பேஸ் கிடைக்கும். சூப்பர் ரேர் ஏசி வந்துரும்ண்ணா.
நல்ல ஸ்பேஸு, ஏசியோட வந்துருங்க.
ஆமாங்க.
நீட்டாக இருக்கும்.
ஸோ XV top model வண்டிங்கண்ணா இது. பாடி லைன்லாம் ரொம்ப தெளிவாக இருக்குது. வண்டியில் எடுத்தால் எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் கிடையாதுன்னா வண்டி தெளிவாக இருக்கும்.
நிசான் சன்னி பக்காவாக இருக்குன்னா டாப் மாடல் வண்டி. ப்ரைஸ் எவ்வளோங்க?
ஆமாங்கண்ணா. ஆனால் இது 2014க்கு 15 ரிஜிஸ்ட்ரேஷன் சிங்கிள் ஓனர்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் காசில் 3,45,000 கோட் பண்ணுறோன்னா இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இதுல இருந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோஷியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாண்ணா?
ஆனால் இந்த வண்டிக்கு ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு சிபில் நல்லா இருக்கும் பட்சத்தில் லோன் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்க. நான் நெக்ஸ்ட் நம்ம ஜெயம் காசில் ஒரு 2016 மாடல் மாருதி பலினோங்கண்ணா. இது 2016 சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. 1,50,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. அந்த 1,50,000 ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்டோடு இருக்குண்ணா. வண்டி ஒரு வெல் மெயின்டென்ட் வண்டிங்கண்ணா. ஸோ பாடி லைன் எல்லாமே பாருங்கள், ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ ஒரு ஃபுல் ஆப்ஷன் வெஹிக்கிள் தானே. டியூல் ஏர் பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும்னா, touch screen set extra inbuilt பண்ணியிருக்காங்க ரிவர்ஸ் கேமராவோட. சீட் கவர்லாம் பாருங்க, நல்ல ஒரு லெதரில் நல்ல பிராண்டடாக போட்டிருக்காங்க. ஸோ வண்டி எடுத்து எந்த ஒரு மேஜர் ஒர்க்கும் இல்லைன்னா ஒரு 18லேருந்து 19 வரையும் மைலேஜ் சாலிடாக கிடைக்கும்.
நியான் லைட்டிங்லாம் கொடுத்துருவாங்க.
பெட்ரோலுக்கு நல்ல மைலேஜ் கிடைக்கும் வண்டினா. ஸோ அலாய்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா அலாய்ஸ்லாம் போட்டிருக்காங்க. வண்டி டென்ட் ஸ்க்ராச்சஸ் எதுவும் இருக்காது. ஃபேன்சி ரிஜிஸ்ட்ரேஷன் தான்.
சூப்பருங்க.
வண்டி எடுத்தால் ஜஸ்ட்டு நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம். ஸோ இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தானே இருக்கும்.
6090. Price எவ்வளோண்ணா?
ஆனால் இது 2016 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஜெயம் கார்ஸில் 4,35,000 கோட் பண்ணுறோன்னா இதுவும் ஃபிக்ஸட் இல்லை. இது வந்து ஒரு சின்ன டிஃப்ரெண்ட்டில் நெகோசியல் ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா.
லோன் எவ்வளோ பண்ணலாம்?
ஆனால் இந்த வண்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிபில் நல்லா இருந்துச்சுன்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு ஒரு 50,000 டவுன் பேமெண்ட் பண்ணுங்க. ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துடலாங்க.
சூப்பர். ஓகே மக்களே, நம்முடைய Jayam Cars Branch 2ங்க Uthangarai யில் பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான ஒரு 7 கார் மட்டும் பார்த்துருக்குறேங்க. ஆனால் ஒரு 7 கார் மட்டும் இப்போ பார்த்துருக்கேன்னா இது இல்லாமல் கேட்லாக் நிறைய கார்ஸ் இருக்குல்லங்கண்ணா.
ஆமாங்கண்ணா. ஆனால் கேட்லாகில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 40 கார் இருக்குங்க நம்ம திருப்பூர் பிரான்ச்சில்.
ஓகே,
ஸோ இனிமேல் தான் ஒன்று ஒன்றா அப்டேட் பண்ணிட்டு இருக்கோம்.
சூப்பருங்க.
ஸோ நெக்ஸ்ட் வீக்குள்ளார பார்த்தீங்கன்னா ஒரு 15 to 20 car நம்ம இந்த Uthangarai பிரான்ச்லேயே பார்க்கலாம்.
இப்போ வந்து நான் முதல்ல சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு டைம் சொல்லிடலாங்க. இப்போ பிரான்ச் 2வில் வந்து கார் எடுக்கிறவங்களுக்கு என்ன ஆஃபருங்க?
சொல்லுங்கள். ஆனால் அதாவது நம்ம பிரான்ச் 2 Uthangarai யில் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் 10 பேர் கார் எடுக்கிறவங்கள குலுக்கல் முறையில் ஃபஸ்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 4 கிராம் கோல்ட் காயின் கொடுத்துடலாங்க.
ஓகே
ஸோ செகண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு Fridge கொடுத்துடலாங்க. தேர்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு Air Cooler ஒன்று கொடுத்துடலாங்க.
ஓகே ஓகே மக்களே, பார்த்தீங்கன்னா முதல் 10 பேருக்கு பார்த்தீங்கன்னா அந்த 3 ஆஃபர் மிஸ் பண்ணாதாங்க. 4 கிராம் கோல்டு காயினுங்க, ஒரு Fridge, Air Cooler.
கண்டிப்பாக.
பார்த்தீங்கன்னா குழுக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முதல் 10 பேருக்கு வந்து கார் எடுத்தீங்கன்னா கம்பல்சரி ஏதோ ஒரு ப்ரைஸ் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. ஸோ தாராளமாக கிளம்பி வாங்க. Uthangarai Krishnagiri இல் அமைஞ்சக்கூடிய Uthangarai பிரான்ச் 2வில் பார்த்தீங்கன்னா Jayam Cars எப்போ தரமான கார் உங்களுக்காக வச்சிருக்காங்க. நேராக கிளம்பி வாங்க, மெக்கானிக் கூட செக் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடிச்ச கார் புக் பண்ணிட்டு போயிட்டு இருக்கலாம். இது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கேட்லாக் அப்படியே பார்த்துங்க, நிறைய கார்ஸ் இருக்குங்க. நீங்கள் எந்த காரும் நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச கார் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சேனல் தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. அடுத்த அப்டேட்டில் திருப்பூர் பிரான்ச் நம்ம போடுவோம். திருப்பூர் கோவில் பிரான்ச்சோடைய அப்டேட் நம்ம போடுவோங்க. Krishnagiri யில் கூட Uthangarai பிரான்ச் அப்டேட்டும் வந்துட்டே இருக்கும். தொடர்ந்து ஃபாலோ பண்ணிங்க. மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம். வணக்கம்.
வணக்கம்ண்ணா.